அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற MUFASA the Lion King. ஆமாங்க, ஹாலிவுட் படம். அது வந்து தமிழ் மொழியில் நம்ம பார்த்தோம். த லயன் கிங் உங்களுக்கு தெரியும், வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அதோட ஃப்ரீக்வலாக வந்திருக்கிற படம் பார்ட் 2ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படம் தான் MUFASA the Lion King. இன்னைக்கு வர தமிழ் படங்களுக்கெல்லாம் இந்த MUFASA the Lion King மாதிரி ஆங்கில படங்கள் தமிழ் மொழி மாற்றம் செய்யப்பட்டதுன்னு வச்சுங்க, வேற லெவலில் இருக்குது. உண்மையாக அந்த படமும் வேற லெவலில் இருக்குது. அதை நம்ம முன்கூட்டியே சொல்லி தான் ஆகணும். என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னா என்ன, உடனே தமிழ் விரோதி, தமிழ் பட விரோதிலாம் நினச்சிடாதீங்க. உண்மையாவேங்க புஷ்பா 2, KGF, Kantara இந்த மாதிரி படங்கள்லாம் தமிழில் வந்து பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட திறமையான ஆட்கள் இருக்காங்க. ஒரு பீரியடு தமிழ் சினிமாவிலேருந்து தானே சவுத் இந்தியா, நார்த் இந்தியாவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அட்லி வரைக்கும் போய் ஷாருக் கானால கொண்டாடப்படுறாருன்னா அவர் பண்ண படங்கள் தான். அந்த மாதிரி படங்களை நாம் எதிர்பார்த்து போனால் இவங்க புரட்சி இது அதுன்னு சொல்லி நம்மளை வந்து சோர்வடைய செஞ்சிடுறாங்க. அந்த வருத்தத்தில் தான் சொன்னேன் MUFASA the Lion King அந்த படத்துக்குள்ளார வருவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையே ஒரு காட்டு பன்றியும் ஒரு காட்டு பூனையும் ஒரு சிங்க குட்டிக்கு, அதுவும் பெண் சிங்க குட்டிக்கு அவங்க தாத்தா அப்பெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்ற விதமாக எடுக்கப்பட்டிருக்குது. அது வந்து அனிமேஷன்ல அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதில் வந்து இந்த காட்டு பன்றிக்கு ரோபோ சங்கரும் காட்டு பூனைக்கு சிங்கம் புலியும் வாய்ஸ் கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருக்குது. இந்த கதைக்குள்ளார வர்ற கேரக்டர்களுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம ஊர் அர்ஜுன் தாஸ், அசோக் செல்வன், நாசர், நிழல்கள் ரவி, இவங்கெல்லாம் வேற லெவல், வேற லெவல் உண்மையாகவே. அதுலேயே வந்து ஒரு குரங்கு கேரக்டரில் நம்ம விடிவி கணேஷ் வந்து குரல் கொடுப்பாரு பாருங்க. அதெல்லாம் வந்து உண்மையா பிரமாதமான ரஃபிக்குன்னு ஒரு குரங்கு கேரக்டர் விடிவி கணேஷ். அவர் வந்து இந்த சிங்க கூட்டங்களை வந்து அதாவது வழி தவறிய இளவரசரையும் இன்னொரு இளவரசரையும், அதான் முஃபாசா ஒரு இளவரசர், இந்த டாக்காங்கிறது இன்னொரு இளவரசர், இவருக்கு அடைக்கலம் கொடுத்த காட்டு ராஜா சிங்கராஜாவோட மகன் இளவரசர், இவங்க ரெண்டு பேரையும் வழி நடத்தி மிலாலி அப்படிங்கிற ஒரு அழகிய காட்டு பகுதிக்கு அழைச்சிட்டு போகிற கேரக்டரில் விடிவி கணேஷ், அதாவது அவர் குரலில் அந்த குரங்கு கேரக்டர் ரஃபிக்கின்ற கேரக்டர் ஆனால் வேற லெவலில் கற்பனை பண்ணியிருக்காங்க. நம்ம கற்பனைக்கே இதெல்லாம் எட்டாத விதத்தில் இப்படிலாம் வந்து விலங்குகளை அனிமேட்டடில் பண்ணி இவ்வளோ அருமையான படம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம மூக்கு மேலே விரல வைக்கணும். அதுவும் அதுக்கு வந்து நம்ம இவர் கொடுக்குறதெல்லாம் காட்டு புனையா அது கீரி புள்ளையான்னு கூட தெரியல. நம்ம சிங்கம் புலியோட கேரக்டர் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. உண்மையா இதுதாங்க படம். சாசு, கேயாரா இப்படிலாம் அந்த சிங்கம் அந்த உப விலங்குகளுக்கெல்லாம் பேர் வச்சு நம்மளை அது கூடயே வாழ வச்சிடறாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு ஒஃபாசி, அதுதான் நாசர் சிங்கத்தோட, அது ஒயிட் சிங்கங்கள் அவர் கூட்டம் வில்லன் கூட்டமாக வருது ஃபுல்லாக. இந்த சிங்கம் இந்த mufasa இவங்க பரம்பரைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லோ பேக்ரவுண்டில் உள்ள சிங்கங்கள், கொஞ்சம் கருப்படிச்ச சிங்கங்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்லேயே இருக்கிறாப்புல. அப்படியே வர்றப்ப நமக்கே அது அது இந்த படத்தெல்லாம் நான் 2Dயில் பார்த்தேன், 3Dயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கம் வந்து உங்களை வந்து கழுத்தை கவிடுமோன்னு பயப்படுவீங்க. இதில் வந்து அர்ஜுன் தாஸோட வாய்ஸ் தாங்க இந்த mufasa சிங்கத்துக்கு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி அசோக் செல்வன் அவர் எங்கே ஓங்கி ஒழிக்கணும், எங்கே அடக்கி வாசிக்கணுங்கிறதெல்லாம் அந்தந்த டாக்கா சிங்கத்துக்கு பிரமாதமாக குரல் கொடுத்துருக்காரு. இவங்களெல்லாம் தாண்டி சிங்கம் முடியும் ரோபோ சங்கர் அந்த கதை சொல்றதில்ல. இவங்கெல்லாம் இந்த காமெடியை நம்ம ஊர் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. சிங்கம் புலி ரோபோ சங்கர்லாம், ரோபோ சங்கர்லாம் தமிழ் சினிமாவில் பார்த்தா எனக்கெல்லாம் எதையாவது எடுத்துட்டு அடிக்கணும் போல இருக்கும் உண்மையா. அந்த மாதிரி கேரக்டர் இந்த மாதிரி இதில் அப்படி மிமிக்ரியில் இவ்வளோ பிரமாதமாக பண்றவரு கேரக்டர் படங்கள்லையும் பண்ண வேண்டியதுன்னா அறிவாளி மாதிரியே பண்ணுவார். சில காமெடி சீன்ஸ்லாம் நம்மளால உட்காரவே முடியாது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி படங்களை நம்ம இப்போ இவங்களை பாராட்டுறோம் பாருங்க இந்த சீன்ஸில். அப்போ இதை புரிஞ்சுக்கணும். அவங்க சில படங்களில் ஓட்டுறோம், சில படங்கள்ல நம்ம பாராட்டுறோம்னா அப்போ இதில் சரியாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இந்த சிங்கம், அந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, அந்த mufasa சிங்கம் அப்பா அம்மாவை விட்டு ஒரு பெருவெள்ளம், ஒரு பெரும் நில அதிர்வுல வந்து ஒரு நீர்வீழ்ச்சி வழியா ஆறு வழியா அப்படியே வந்து வேற காட்டு பகுதிக்கு வந்துடும். அங்கதான் இந்த நம்ம ஒஃபாசி இவர் நாசர் சிங்கம் தான் தலைமையில அந்த காட்டு பகுதி இருக்கும். அங்க வந்தோம்னா அதோ நாசரோட குழந்தை தான் இந்த டாக்கா இளவரசர். அவர் வந்து இவனை காவந்து பண்ணி அவங்க அம்மாவோட உதவியோட தன்னோட சிங்க கூட்டத்துக்கு கொண்டு வருவார். பார்த்தோன்னே நாசர் சிங் பார்க்கறதுக்கு முன்னாடியே டென்ஷன் ஆகிடும். நாசர் சிங்கம் என்னடான்னா என்ன ஏதோ ஒரு கெட்ட வாடை வீசுது. இப்போ நமக்கே அந்நியர் ஒருத்தர் வந்து வீட்டுக்கு இருந்தாங்கன்னா ஒரு நாள் பொறுக்கலாம், ரெண்டு நாள் பொறுக்கலாம், என்னதான் சொந்த பந்தமாக இருந்தாலும் 2-3 நாளைக்கு அப்புறம் அவங்க ஒரு அந்நிய வாடை அடிக்குதுன்னுலாம் பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த சிங்கத்தை பார்த்தோன்னா ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிக்குது, என்ன யார் அது அப்படின்னோன்னா இது மாதிரி வந்தேரி அப்படின்னு ஒரு பேர் வைப்பார். இல்லை இல்லை வழி தவறி வந்திருக்குது, இதுக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்து தான் ஆகணும், நம்ம இனம் தானே, சிங்க இனம் தானே அப்படின்னு இந்த லேடி சிங்கமும் இந்த இளவரசர் சிங்கம்னு சொல்லுவோம். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னா நான் அவனை சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைங்க, அந்த பட்டு போன மரம் வரைக்கும் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு வரட்டும், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள உயிரோட விட்டுறேன், அவங்கள இவனை வச்சுக்கலாம், இவன் ஜெயிச்சானா அப்படின்றவாரு. இல்லைன்னா கடிச்ச தின்றுவோம் அப்படிம்பாரு. ஓடி போய் இந்த இளவரசர் டாக்கா சிங்கத்தோட உதவி முஃபாசாவோட திறமை திரும்பி வந்துடும். mufasa ஃபர்ஸ்ட்ல வந்துடும். அவங்க அம்மா சொல்லுவோம், உண்மையாகவே பெரிய வீரன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த கூட்டத்தில், ஆனால் பெண் சிங்க கூட்டத்தோட தான் இந்த வந்த mufasa இருக்கணும், என் பிள்ளைய மட்டும்தான் ஆண் சிங்க கூட்டத்தோட வச்சுப்பேன், அவனுக்கு வந்து நான் வீரத்தெல்லாம் போதிக்க மாட்டேன், நீ வேணா வளர்த்து வீரமாக்கி காட்டு அப்படின்னு பொண்டாட்டிகிட்ட விட்டுருவாரு. பொண்டாட்டி சிங்கத்துக்கிட்ட, அரசிக்கிட்ட. இப்போ அந்த அம்மா வளர்க்கும் பெண் சிங்க கூட்டங்களோட இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்களை தாக்கிறதுக்கு இந்த ஒயிட் சிங்கங்கள், நம்ம நாசர் அந்த குரூப்பு அப்படியே கிளம்பி வருங்க. வந்தா இவங்கெல்லாம் பதறி அடிச்சு பிள்ளைங்க இந்த ரெண்டு இளவரசர்களையும் காவந்து பண்ணணும்னு இப்போ அவங்க அப்பா வந்து நீங்கள் எங்கேயாவது போயிடுங்கன்ட்டு இவரு கையில் பிடிச்சி கொடுத்து அனுப்பி விடுவார். போகிற வழியில் இதோட தோழி சிங்கத்தை சந்திக்கும் டாக்கா சிங்கம். அந்த தோழி அது ஒரு காட்டுக்கு இளவரசி, அது நம்ம mufasa விரும்பும். இதில் கொஞ்சம் வருத்தமாவார் நம்ம டாக்கா இளவரசர். கடைசியில் அந்த பெண் சிங்கம் முஃபாசாவுக்கு கிடைச்சதா டாக்காவுக்கு கிடைச்சதா? இந்த பெண் சிங்கத்தால mufasa டாக்காவுக்கு இடையில பிரச்சனை வந்து இவங்களும் அந்த நாசர் ஒயிட் சிங்கங்கள்கிட்ட மாட்டி சின்னாபண்ணமானார்களா, இல்லை அவங்கள எதிர்த்து போரிட்டு mufasa கடைசியா காட்டுக்கு அந்த அவங்க நினைக்கிற அந்த மிலாலி காட்டில் போய் பெரிய இளவரசராக தன் ராஜ்யத்தை தொடங்குச்சா, ஒட்டகச்சிவிங்கி, யானை, மான், மயில் எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுதாங்கிறது தான் கதை. இல்லை ரெண்டு மூணு பாடல்கள்லாம் உன்னை கண்ட உடனே ஒரு தமிழ் பாட்டு அதில் வருது, என் பூவை என் கொய்தாயோன்னு அந்த சோக பாட்டு, அதெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் மியூசிக் டைரக்டருக்கு கூட இப்படி ஒரு பாட்டு, அதுவும் அந்த தேன் கூட்டை களைச்சி விட்டதுனால அந்த யானை கூட்டம் வர்றப்ப அந்த mufasa சிங்கம் இந்த இளவரசி சிங்கத்தை காவந்து பண்றது. அதே மாதிரி காதலை இதை வந்து இவங்க ரெண்டு பேரும் காதல் வயப்பட்டது தூரத்துல இருந்து பார்த்துட்டு பழிவாங்க துடிக்கிறது டாக்கா சிங்கம். அது அந்த நாசர் ஒயிட் சிங்கங்களோட சேர்ந்து சதி பண்றது, அந்த சதியை முறியடிச்சு mufasa முன்னுக்கு வந்ததா இல்லையாங்கிறதுலாம் வேற லெவலில் சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இந்த படத்தை பார்க்க பார்க்க புரியுது, அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்கு mufasa the lion king. இந்த படத்தை வந்து பெரி ஜென்கின்ஸ் அவர் தான் வந்து இயக்கி இருக்கிறார் ஹாலிவுட்ல. அதே தான் நம்ம பார்த்தோம், தமிழ் படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் நம்மளா படுத்தலை எந்த விதத்துலையும். ஹான்ஸ் ஜிம்மர் அவருடைய மியூசிக், ஜேம்ஸ் லாக்ஸ்டன் அவருடைய ஒளிப்பதிவு, சிஜி ஒர்க்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. இதில் இன்னும் பல சிங்கங்களுக்கு, பல சிங்கம் பல விலங்குகளுக்கு நம்ம ஆட்கள் குரல் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லோருமே, அதாவது விடிவி கணேசெல்லாம் உங்களை வழி நடத்துகிற அந்த குரல் கேரக்டர் வேற லெவல். உண்மையாகவே இந்த படத்தை இன்னொரு முறை குடும்பத்தோடு போய் பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்னா, அப்போ mufasa the lion king எந்த அளவுக்கு கிங்கா நம்ம மனசுக்குள்ளார வந்து உட்காந்துருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.